வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக தலைமை அலுவலகத்தில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்திய கூட்டணியின் நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு நாமக்கல் பாராளுமன்ற தேர்தலில் பணியாற்றுவது சம்பந்தமாக ஆலோசனைகளை மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் திமுக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் KRN Rajeshkumar, மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில், அனைத்து கூட்டணி கட்சி நாமக்கல் மாவட்ட செயலாளர்கள், நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் எஸ். சூரியமூர்த்தி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகளின் மகிழ்ச்சி குறியீட்டின்படி உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் தொடர்ந்து 7வது ஆண்டாக முதலிடம் வகிக்கிறது பின்லாந்து. வாழ்க்கையின் மீதான திருப்தி, சமூக ஆதரவு, சுதந்திரம், ஊழல், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை ஆகியவற்றின் அடிப்படையில் இது மதிப்பிடப்படுகிறது. இந்த பட்டியலில் இந்தியா 126வது இடத்தில் உள்ளது. நாமக்கல் பாராளுமன்றம் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் சேந்தமங்கலம் ஒன்றியம், எருமைப்பட்டி ஒன்றியம், பேளுக்குறிச்சி, நாமகிரிப்பேட்டை ஒன்றியங்களில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் தலைமையில் சட்டமன்ற பொறுப்பாளர் RSR மணி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சேந்தமங்கலம் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்கள் சங்கரனூர் பிரேம் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி, MSR ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு நாமக்கல் மாவட்ட ஒன்றிய செயலாளர்களுடன் முதற்கட்ட ஆலோசனை மேற்கொண்டனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி ஒன்றிய திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திமுக கூட்டணியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் எஸ். சூரியமூர்த்தி அவர்கள் சேலம் மாவட்டம் சங்ககிரி பகுதி திமுக மாவட்ட, நகர, பேரூர் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் முன்னிலையில் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். உடன் திமுக சேலம் தெற்கு மாவட்ட அவைத் தலைவர் பி. தங்கமுத்து, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன், கிழக்கு மாவட்ட செயலாளர் TKS Ramesh உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர். தமிழ்நாடு ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உச்சநீதிமன்றம் உத்தரவை மீறி பதவி பிரமாணம் செய்ய முடியாது என எப்படி கூற முடியும்? பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் மறுத்ததை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கேள்வி.
காங்கிரசின் வங்கிக் கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியதால் தேர்தல் செலவுக்கு பணம் எடுக்க முடியவில்லை எனவும், தேர்தல் நேரத்தில் வங்கிக் கணக்குகளை முடக்கியது கிரிமினல் குற்றத்திற்கு ஒப்பானது எனவும் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. தேர்தல் பத்திரங்கள் குறித்த முழுமையான விவரங்களை தேர்தல் ஆணையரிடம் வழங்கியுள்ளதாக SBI தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் தகவல். ரஷ்ய அதிபர் தேர்தலின் போது வாக்குச்சீட்டில் போர் வேண்டாம் என எழுதிய பெண்ணுக்கு 8 நாட்கள் சிறை. ரஷ்ய ராணுவத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டி ரூபாய் 40,000 அபராதமும் விதிப்பு. ஏற்காடு மலைப்பாதையில் 40 அடி பாலத்திற்கு அருகில் உள்ள வனப்பகுதியில் கிடந்த சூட்கேஸிலிருந்த பெண் சடலம் மீட்பு. கொலையாளிக்கு போலீசார் வலைவீச்சு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.